இந்தியாவால் எந்த ஆண்டு முதல் முறையாக அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதுக்கு ஆன்சர். இந்தியா முதல் அணு ஆயுத சோதனையை மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று ராஜஸ்தானில் தார் பாலைவனத்தில் உள்ள பொக்ரானில் புன்னகை புத்தர் என்ற பெயரில் நடத்தியது. இதை ஆபரேஷன் புத்தா ஸ்மைலிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பொக்ரான் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க, புன்னகை புத்தர்னு சொல்லுவாங்க, புத்தர் சிரிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. மே பதினெட்டு புத்தர் பிறந்த தினம், அதாவது புத்த ஜெயந்தி. அவர் பிறந்த நாளில் இந்த ஆபரேஷன் நடந்ததுனால இந்த பேரை வச்சாங்க. அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி இந்த நிகழ்வை அமைதியான அணு வெடிப்பு என்று கூறினார். அப்போ இவங்க இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முதல் அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் முதல் தேசிய அவசர நிலை பிரகடனத்தை அறிவிச்சிட்டாங்க. இந்தியா இந்த அணு ஆயுத சோதனையை நடத்துறதுக்கு முன்னாடி ஐந்து நாடுகள் நடத்திருச்சு. America, Soviet Union, Britain, France, China. அப்போ இதில் ஆறாவது நாடாக இந்தியா தடம் பதிச்சுது. ஆபரேஷன் சக்தி அல்லது பொக்ரான் டூ இந்தியாவோட இரண்டாவது அணு ஆயுத சோதனை. இந்த சோதனையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்களாக அப்துல் கலாம் மற்றும் ஆர் சிதம்பரம் ஆகியோர் பங்கு பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு மே பதினொன்று முதல் பதிமூணு வரை ஐந்து அணுகுண்டு சோதனைகள் நடத்தப்பட்டன. இது ஆபரேஷன் சக்தி என்று அழைக்கப்பட்டது. இரண்டாவது அணு ஆயுத சோதனை நடந்தப்ப பிரதமராக இருந்தவர் வாஜ்பாய். அவர் தான் அணு ஆயுத சோதனை நடத்தியே ஆகணும்னு சொல்லி நடத்தினது. இரண்டாவது அணு ஆயுத சோதனை தொடங்கிய நாளான மே பதினொன்று தேசிய தொழில்நுட்ப தினமாக அறிவிச்சிட்டாங்க. இந்த இரண்டாவது அணு ஆயுத சோதனை நடத்துகிறப்ப ஏற்பட்ட சிரமம் என்னன்னா, முதல் அணு ஆயுத சோதனை நடத்தினப்ப நம்ம சொன்னால் தான் வெளில தெரியும். அப்போ இந்த உளவு செயற்கைக்கோள்லாம் அவ்வளோ டெவலப் பண்ணல, எந்த நாடும் செலுத்தலை. ஆனால் இரண்டாவது அணு ஆயுத சோதனையில் அமெரிக்காவோட உளவு செயற்கைக்கோள் கண்ணில் மண்ணை தூவிட்டு அதை நடத்துறது பெரிய சிரமம். அதுக்காக அலசி ஆராய்ஞ்சி இராணுவத்தில் ஆய்வு பண்ணி குறிப்பிட்ட சில டைமிங்கில் இந்த சோதனை நடத்துனாங்க. இந்த இரண்டாவது அணு ஆயுத சோதனை வெற்றிகரமாக முடிஞ்சதுக்கப்புறம் பிஎஸ்சி, அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இந்தியாவோட பங்குகள் ஏற்றத்துடன் காணப்பட்டது. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, ஒரு அணு ஆயுத சோதனை கூட இந்தியா பங்கு சந்தையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைவான மக்கள் அடர்த்தி பதிவு செய்யப்பட்ட மாநிலம். இதுக்கு ஆன்சர் அருணாச்சல பிரதேசம். இந்தியாவில் கடைசியாக நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது ரெண்டாயிரத்தி பதினொன்று தான். அதன்படி தான் நம்ம எல்லா டேட்டாஸும் படிக்கணும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார். அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம் டெல்லி. குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் அருணாச்சல பிரதேசம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாவட்டம் சென்னை. குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாவட்டம் நீலகிரி. நான் ஏன் மாநிலத்தையும் மாவட்டத்தையும் மக்கள் அடர்த்தியில் கம்பேர் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மக்கள் தொகை எப்பயுமே அடர்த்தி வந்து தலைநகர் பகுதியில் அதிகமாக இருக்கும். இப்போ இந்தியாவோட தலைநகர் டெல்லி, அங்கே அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னை, அங்கே அதிகமாக இருக்குது. அதேமாதிரி மக்கள் தொகை அடர்த்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறது மலைப்பகுதிகளில் கம்மியாக இருக்கும். இந்தியா பொறுத்த வரைக்கும் அருணாச்சல பிரதேசம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி. ஏன்னா பொதுவாகவே சமவெளி பகுதிகளில் தான் மக்கள் அடர்த்தி அதிகமாக இருக்கும், மலைப்பகுதிகளில் குறைவாக இருக்கும். பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான், பரப்பளவில் பெரிய யூனியன் பிரதேசம் லடாக், பரப்பளவில் சிறிய மாநிலம் கோவா, பரப்பளவில் சிறிய யூனியன் பிரதேசம் லட்சத்தீவுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின்படி பல பரிமாண வறுமை குறியீடுகளின் அடிப்படையில் நாட்டின் ஏழ்மையான மாநிலம் பீகார், நாட்டின் பணக்கார மாநிலம் மகாராஷ்டிரா. இந்த பல பரிமாண வறுமை குறியீடு அப்படின்றத எம்பிஐன்னு சொல்லுவாங்க, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ். இப்போ புதுசாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள்லாம் மாற்றினதுனால மக்கள் தொகை தொடர்பான யூனியன் பிரதேசங்கள் தகவல்களை அப்டேட் பண்ண முடியல. ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் அலகாபாத். மகாத்மா காந்தி போர்பந்தர் குஜராத். ஜவஹர்லால் நேரு அலகாபாத் உத்தரப்பிரதேசம். அம்பேத்கர் அம்பவாடே, அதாவது மாவுன்னு இன்னொரு பேரும் உண்டு, மகாராஷ்டிரா.
சர்தார் வல்லபாய் படேல் கரம்சத் குஜராத். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கட்டாக் ஒடிசா. இந்த மாநிலங்கள் பேர் எல்லாமே தற்போதைக்கு இந்த ஊர் இந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக தான். அப்போ வந்து மாநிலங்கள்லாம் பிரிக்கப்படலை. கோபாலகிருஷ்ண கோகலே, அதாவது காந்தியோட குரு, இவர் வந்து ரத்னகிரி மகாராஷ்டிரா. பாலகங்காதர திலகர், இவர் ரத்னகிரி மகாராஷ்டிரா. லாலா லஜபதி ராய் பிரோஸ்பூர் பஞ்சாப். பிபின் சந்திரபால், இவர் வந்து பங்களாதேஷ் நாட்டில் உள்ள சில்காட் மாவட்டத்தில் உள்ள போயில் என்ற கிராமத்தில் பிறந்தவர். ரவீந்திரநாத் தாகூர் கல்கத்தா மேற்கு வங்காளம். ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் அலகாபாத். மகாத்மா காந்தி போர்பந்தர் குஜராத். ஜவஹர்லால் நேரு அலகாபாத் உத்தரப்பிரதேசம். அம்பேத்கர் அம்பவாடே, அதாவது மாவுன்னு இன்னொரு பேரும் உண்டு, மகாராஷ்டிரா. சர்தார் வல்லபாய் படேல் கரம்சத் குஜராத். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கட்டாக் ஒடிசா. இந்த மாநிலங்கள் பேர் எல்லாமே தற்போதைக்கு இந்த ஊர் இந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக தான். அப்போ வந்து மாநிலங்கள்லாம் பிரிக்கப்படலை. கோபாலகிருஷ்ண கோகலே, அதாவது காந்தியோட குரு, இவர் வந்து ரத்னகிரி மகாராஷ்டிரா. பாலகங்காதர திலகர், இவர் ரத்னகிரி மகாராஷ்டிரா. லாலா லஜபதி ராய் பிரோஸ்பூர் பஞ்சாப். பிபின் சந்திரபால், இவர் வந்து பங்களாதேஷ் நாட்டில் உள்ள சில்காட் மாவட்டத்தில் உள்ள போயில் என்ற கிராமத்தில் பிறந்தவர். ரவீந்திரநாத் தாகூர் கல்கத்தா மேற்கு வங்காளம். இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் திட்டம் அமைக்கப்பட்ட நகரம் இதுக்கு ஆன்சர் கொல்கத்தா. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் மெட்ரோ ரயில் சேவை கொல்கத்தாவில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தொடங்கினாங்க. இதுக்கு திட்டமிடல் மற்றும் வடிவமைப்பு உதவி செஞ்ச நாடு சோவியத் யூனியன். இந்தியாவில் தொடங்கப்பட்ட இரண்டாவது மெட்ரோ ரயில் சேவை எங்கன்னா டெல்லி தலைநகர் பகுதியில் தான். இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் ஸ்ரீதரன். அதனால தான் அவர் மெட்ரோ மேன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் மெட்ரோ ரயில் சேவை டெல்லியில் செயல்பாட்டுக்கு வந்துச்சு. இந்தியாவின் முதலாவது ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில் சேவை எங்கே தொடங்கப்படுதுன்னா அதுவும் டெல்லியில் தான். அது எப்போனா ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கு நான் எதிர்பார்க்குற கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் என்னன்னா, இந்தியாவின் முதல் நீருக்கடியில் செயல்படும் மெட்ரோ ரயில் சேவை எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் அது கொல்கத்தாவில் தான். ஹூக்ளி ஆற்றின் கீழ் அது தொடங்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலம்னு கேட்டாங்கன்னா மேற்கு வங்காளம்னு அடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆலந்தூர்லேருந்து கோயம்பேடு வரைக்கும் மெட்ரோ ரயில் சேவையை அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? இந்த கொஸ்டினை பார்த்தோன்னா குழப்பம் வந்துடும். சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல், அதனால ராஜகோபாலாச்சாரி. அதுவே சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு கேட்டால் மவுண்ட் பேட்டன் பிரபு. இதே மாதிரி பேட்டர்னில் மொத்தம் ஒன்பது கொஸ்டின் கேட்கலாம். வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? Warren Hastings. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? William Bentinck. இந்தியாவின் முதல் வைஸ்ராயாக பதவியேற்ற கவர்னர் ஜெனரல் கானிங் பிரபு. என்ன சார் கவர்னர் ஜெனரல்னு சொல்கிறீங்க, அங்கே எழுதி வச்சிருக்கிறது தலைமை ஆளுநர்னு எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்று தான். தலைமை ஆளுநர்னு கூட கேள்வி கேட்கலாம், கவர்னர் ஜெனரல்னு கூட கேள்வி கேட்கலாம். இந்தியாவின் கடைசி பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் பிரபு. சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் பிரபு. சுதந்திர இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரியார். சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரியார். இதே மாதிரி பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு அதுக்கு சம்பந்தமாக எத்தனை கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாகலாம். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம். ஆப்ஷன் எல்லாத்தையும் கவனிச்சு பாருங்களேன். கண்ட்லா, சரி கண்ட்லா விட்டுருங்க. சென்னை வந்து கிழக்கு கடற்கரையில் இருக்குது, பாரதீப் ஒரிசாவில் இருக்குது, கொல்கத்தா வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்குது. அப்போ கீழே உள்ள மூணு எல்லாமே கிழக்கு கடற்கரையில் உள்ள துறைமுகங்கள். கண்ட்லான்றது குஜராத்தில் இருக்குது. அப்போ மேற்கு கடற்கரையில் உள்ள துறைமுகம் ஒன்றே ஒன்று தான் ஆப்ஷனில் இருக்குது. துறைமுகங்கள் சம்பந்தமாக ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர்லையும் கொஸ்டின் இருக்குது. இதை நம்ம டேட்டாவாக படிக்கிறதோட மேப்போட வச்சு படிக்கிறது ரொம்ப நல்லது. இந்தியாவில் மொத்தம் பதிமூன்று பெரிய துறைமுகங்கள் இருக்குது. அதை நம்ம லெஃப்ட்லேருந்து பார்ப்போம். கண்ட்லா இது வந்து குஜராத்தில் இருக்குது. அடுத்தது மகாராஷ்டிராவில் ரெண்டு துறைமுகம் பெருசு இருக்குது. ஒன்று மும்பை, இன்னொன்று வந்து ஜவஹர்லால் நேரு போர்ட். அடுத்தது மர்மகோவா, இது கோவாவில் இருக்குது. அடுத்தது மங்களூர் துறைமுகம், இது கர்நாடகாவில் இருக்குது. அடுத்தது கொச்சி துறைமுகம், இது கேரளாவில் இருக்குது. அப்போ ஆறு துறைமுகங்கள் மேற்கு கடற்கரையோரத்தில் இருக்குது, பெரிய துறைமுகங்களில். அடுத்தது கிழக்கு கடற்கரை அப்படியே வாங்க. தமிழ்நாட்டில் கீழே தூத்துக்குடி துறைமுகம் இருக்குது, மேலே போனீங்கன்னா சென்னை துறைமுகம் இருக்குது, அடுத்தது எண்ணூர் துறைமுகம் இருக்குது. அப்போ மூன்று பெரிய துறைமுகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. விசாகப்பட்டினம் துறைமுகம் ஆந்திராவில் இருக்குது, பாரதீப் துறைமுகம் ஒடிசாவில் இருக்குது, கொல்கத்தா துறைமுகம் மேற்கு வங்காளத்தில் இருக்குது, போர்ட் பிளேயர் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்குது. அப்போ கிழக்கு கடற்கரை பக்கம் ஏழு பெரிய துறைமுகங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஃபோர் கொஸ்டின், ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம். இதுக்கு ஆன்சர் சென்னை தான். டெட்ராய்டுன்றது அமெரிக்காவில் உள்ள ஒரு இடம். இங்கே வந்து கார் உற்பத்தி அதிகமாக பண்ணுறாங்க. அதே மாதிரி சென்னையில் அதிகமாக பண்ணுறாங்க. அது ஆட்டோமொபைல் துறையின் முன்னோடி நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு குழப்பம் வந்துடும். ரெண்டுமே ஒன்று தான். இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் மும்பை. இது பழைய குரூப் ஃபோர் கொஸ்டின். ஆனால் இப்போதைக்கு மும்பை கிடையாது, மும்பை தப்பு. ஏன்னு வச்சுங்களேன், மும்பையில் நூறு நூறு பாலைகள் அதிகமாக இருந்தது. அது இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸாக மாறிடுச்சு, இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் தான் இப்போ அதிகமாக இருக்கிறதுனால இந்தியாவின் மான்செஸ்டர் தற்போதைக்கு அகமதாபாத். நிறைய பேருக்கு அலகாபாத்துக்கும் அகமதாபாத்துக்கும் குழப்பம் வந்துடும். அலகாபாத்ன்றது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, அகமதாபாத்ன்றது குஜராத்தில் இருக்குது. அதாவது இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பையாக இருந்தப்பயே பருத்தி உற்பத்தியில் முன்னிலை வைக்கும் மாநிலம் குஜராத் தான். அதனால் குஜராத்தில் அந்த ஆலை தொழில்கள் வந்து அதிகமாயிடுச்சு, நூற்பாலைகள் அதிகமாயிடுச்சு. அது எந்த நகரத்தில்னா அகமதாபாத்தில். தற்போதைக்கு இந்தியாவின் மான்செஸ்டர் என்னன்னா அகமதாபாத் தான். இந்தியாவின் டெனிம் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுறது அகமதாபாத் தான். ஏன்னா டெனிம் என்பது ஜீன்ஸ் தயாரிக்க பயன்படும் ஒரு வகையான கடினமான பருத்தி பொருள். இது அங்கே தான் உற்பத்தி பண்ணுறாங்க. வட இந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுறது கான்பூர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுறது கோயம்புத்தூர். பொதுவாக பருத்தி விளைகிறதுக்கு கரிசல் மண் தான் அவசியம். இந்தியாவின் மின்னணு தலைநகரம் அப்படின்னு அழைக்கப்படுறது பெங்களூர். இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு அப்படின்னு அழைக்கப்படுறது பெங்களூர் தான். இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம். இது வந்து ஒரு பழைய குரூப் ஃபோர் கொஸ்டின் தான். இந்திய தேர்தல் ஆணையம் எங்கே அமைஞ்சிருக்கு? புதுடெல்லி தான். இது மாதிரி பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ புதுடெல்லியில் தான் வந்து உச்சநீதிமன்றம் இருக்குது. அதுவே மும்பையில் என்ன இருக்குது? ஆர்பிஐ மும்பையில் தான் இருக்குது. தேசிய பங்குச்சந்தை அதாவது என்எஸ்இ அது வந்து மும்பையில் தான் இருக்குது. அதுவே டிஎஸ்சி எங்கே இருக்குதுன்னு கேட்கலாம். டெல்லி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அது வந்து டெல்லியில் தான் இருக்குது.